Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சுபாசதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு பகவத்கீதையிலிருந்து நம்ம பார்க்க இருக்கின்ற பதங்கள் மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம், பதம் 10, 11, ரெண்டு பதங்கள். அத்தியாயம் 3 கர்மயோகம், பதங்கள் 10 மற்றும் 11. நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். சஹயக்ஞா பிரஜா சிருஷ்ட்வா புரோவாச்ச பிரஜாபதிஹ அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவோ அஸ்திஷ்ட காமதுக். படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். பதம் 11. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயः பரமவாப்ஸ்யதः. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். இந்த ரெண்டு பதங்கள் என்ன? சஹயக்யா பிரஜாசஸ்வ புரோவாச்ச பிரஜாபதிஹி. அதாவது கிருஷ்ணர் இப்போது இந்த படைப்பின் நோக்கத்தை பற்றி பிறகு நாம் எப்படி இங்கே நல்லபடியா வாழ்றது அப்படிங்கிற வழியை சொல்லி கொடுக்கிறார். ஏன்னா கடமைகளை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அத்தியாயம் இந்த அத்தியாயம் கர்ம யோகம். அதுல படிப்படியான உபதேசங்களை கிருஷ்ணர் வழங்குகிறார். இப்போ இந்த படைப்பின் நோக்கத்தை அறிந்து ஒருவர் செயல்படும் போது அவருடைய கடமைகள் சிறப்பாக அமையும், அப்படிதானே? அதனால கிருஷ்ணர் இங்க அந்த நோக்கத்தையும் இங்க கொடுக்கிறார். ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல, இந்த உலகத்துல நம்ம வாழும்போது சௌகரியமாக வாழணும். துன்பங்களாகவே இருந்தது அப்படின்னா ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை அடைவதற்குண்டான முயற்சியை சரியாக செய்ய முடியாமலும் போகும். அதனால இங்க இருக்கும்போது நல்லபடியா திருப்திகரமாக சுகமாக வாழ்றதுக்குண்டான வழியை கிருஷ்ணர் இங்கே சொல்றார். அப்போ எல்லா உயிர்வாளிகளையும் படைத்திருக்கின்ற பகவான் இங்க பௌதிக உலகத்துல எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் இங்க படைச்சிருக்கார். அதே சமயம் இந்த பௌதிக உலகத்துல எப்படின்னா இந்த உலகத்தினுடைய தன்மையும் பகவான் விளக்குறார். இங்க எப்போதுமே எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த உலகத்தை பத்தி வர்ணிக்கும் போது துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லியும் சொல்றார். இங்கே துக்கங்களும் இருக்கும், இது தற்காலிகமானதும் கூட. ஏன் இது தற்காலிகமானது அப்படின்னா இதுவே நமது நிரந்தரமான இடம் கிடையாது. நமது நிரந்தரமான இடம் நாம் பகவானை அடைய வேண்டும். பகவான் இருக்கக்கூடிய ஆன்மீக உலகங்கள், வைகுண்ட லோகங்கள், இதுதான் நமது நோக்கம். அதுதான் நிரந்தரமான இடம். அங்கே போய் பகவானுக்கு நித்தியமா சேவை செய்யறது தான் நமது நோக்கம். அதுதான் நமது இலக்கு, வாழ்வின் நோக்கம். ஆனா அங்கே போறதுக்கு முன்னாடி நம்ம இங்க இருக்கோம் இல்லையா? ஏன்னா நம்ம ஆண்டு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால, இந்த உயிர்வாளிகள் ஆண்டு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால நம்ம இந்த பௌதிக உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இங்க ஆண்டு அனுபவிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இங்கே கிடைக்குது. ஏன்னா வைகுண்ட லோகங்கள் எப்படின்னா ஆண்டு அனுபவிக்கக்கூடியவர் பகவான் ஒருத்தர் தான். அங்கே எல்லோரும் மனப்பூர்வமாக பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய மனநிலையில அங்கே சிறப்பா தொண்டு செய்யறாங்க. ஆனா நானும் ஆண்டு அனுபவிக்கணும், நான் மட்டுமே ஆண்டு அனுபவிக்கணும், நான் ஏன் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் வந்ததுனால இந்த பௌதிக உலகத்திற்கு அந்த ஆசைகளை திருப்தி செய்யக்கூடிய வகையில இங்கே சில ஏற்பாடுகள்லாம் இருக்கிறதுனால நம்ம இங்க வந்திருக்கோம். ஆனா அதே சமயம் இந்த இடம் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்வதற்கு உண்டான சில ஏற்பாடுகளும் இங்க இருக்கு. அந்த ஏற்பாடுகள் என்ன? தான் துன்பங்கள். பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி, ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி அப்படிங்கிற அந்த பெரிய ஒரு துன்பங்கள் நிறைந்த அந்த பிறவி சக்கரத்தை இங்கே கொடுத்திருக்கார் பகவான். இது எதுக்காக? இது கருணையோட தான் பகவான் ஏற்பாடு பண்ணியிருக்கார். ஏன்னா இது நிரந்தரமான இடம் அப்படின்னு சொல்லி நம்ம பகவான் கிட்ட இருந்து எப்போதுமே பிரிந்து இங்கேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பிறவி சக்கரத்துல மூழ்கி இருக்கும்போது, அடுத்தடுத்து சந்திக்கும் போது இதிலிருந்து இது நிரந்தரமான இடம் கிடையாது, நம்ம பகவான்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஆசையை நாம் வளர்த்து கொண்டு உண்மையிலே மனப்பூர்வமாக நாம் பகவானிடம் போய் சேர வேண்டும், அங்கே பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வளரும்.
அந்த வகையில இந்த பௌதிக உலகம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அதே சமயம் இங்கே துன்பங்களும் இல்லாம நல்ல சுகமா வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அதான் இங்க அனுப்பியாச்சுன்னா ஒரு வகையில இந்த பௌதிக உலகம் ஒரு சிறைச்சாலை அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுது. என்ன? ஆனா அதே சமயம் இங்க எப்போதுமே சிறைச்சாலையில எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இது சீர்திருத்த புள்ளி மாதிரி. என்ன? இங்க அந்த மனநிலை ஆண்டு அனுபவிக்கணும், அப்படி நான் மட்டுமே ஆண்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றி பகவான் ஆண்டு அனுபவிக்கிறவர், நாமெல்லாம் அடியார். அவருக்கு தொண்டு செய்வது நமது இயற்கையான நிலை. அதனால அந்த நிலைக்கு நம்ம திரும்பணும். அந்த சீர்திருத்தம் இங்க நடைபெற வேண்டியிருக்கு இந்த பௌதிக உலகத்துல. அதனால நம்ம இங்க வந்திருக்கோம். ஆனா அதே சமயம் இந்த சீர்திருத்தம் நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்துல நம்ம நல்லாவும் வாழணும் இல்லையா? அதனாலதான் பகவான் என்ன செய்யறார், இந்த யஜ்யங்களை நமக்கு கொடுத்திருக்கார். அதான் இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பிரஜாபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யார் பிரஜாபதி? பகவான் விஷ்ணுவை குறிக்கிறது. பிரஜாபதினா பகவான். அப்ப அவர் என்ன செய்யறார், இந்த உயிர்வாளிகள் எல்லாம் இங்க இருக்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்கார். எல்லா உயிர்வாளிகளும் இங்க இருக்கின்றாங்க. அதோடு சேர்த்து இந்த யஜ்யங்களை கொடுத்திருக்கார். இந்த யஜ்யங்கள்லாம் எதற்காக அப்படின்னா, இந்த யஜ்யங்கள்லாம் பண்ணும்போது எல்லாரும் திருப்தி அடைகிறாங்க, தேவர்களும் திருப்தி அடைகிறாங்க. அப்ப தேவர்கள் திருப்தி அடையும் போது நமக்கு வாழ்க்கைக்கு உண்டான தேவைகள் எல்லாமே சரிவர கிடைக்குது. என்ன? அப்போ அந்த வகையில இது அமைக்கப்பட்டிருக்கு கிருஷ்ணர் சொல்றார். அப்போ சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்துல மேற்கோள் காமிக்கிறது ஸ்ரீல பிரபுபாத இங்கே விளக்கத்திலையும் நமக்கு எடுத்து கொடுக்கிறார். அதாவது தேவர்கள்லாம் எப்போ திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா தேவர்களும் பகவான் விஷ்ணு திருப்தி அடையும் போது எல்லா தேவர்களும் திருப்தி அடைகிறாங்க. அப்ப இங்க சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன பதம் சொல்றார் அப்படின்னா, ஸ்ரீயபதிர் யஜ்யபதிர் பிரஜாபதிர் தியாம்பதிர் லோகபதிர் தராபதிர் பதிர்கதிச்சாந்தக விருஷ்ண சாத்வதாம் பிரசீததாமே பகவான் சதாம் பதி அப்படின்னு சொல்லி விளக்கு. அதாவது பகவான் விஷ்ணுவை அவர் எல்லோருக்கும் இறைவனாக இங்க சொல்றார். எல்லோருக்கும் இறைவனாக சொல்றார். அதாவது அவர் தான் ஸ்ரீயபதிர். ஸ்ரீயபதிர்னா அதாவது எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாக இருக்கின்றார். பிறகு எல்லா யஜ்யங்களுக்கும் அவர் தான் அதிபதி. எல்லா உயிர்வாளிகளுக்கும் அவர்தான் தலைவராக இருக்கின்றார். நமது புத்தியை கட்டுப்படுத்துபவரும் அவர்தான். எல்லா லோகங்களுக்கும் அதிபதியும் அவர்தான். ஆன்மீக பௌதிக லோகம் எல்லாத்துக்கும் அதிபதி அவர்தான் அப்படின்னு சொல்லி சுகதேவ் கோஸ்வாமி பகவான் விஷ்ணுவை வர்ணிக்கும் போது பதி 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 அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறார். அப்போ அந்த பகவான் விஷ்ணு எல்லோருக்கும் பதியாக இருக்கக்கூடிய பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துறதே யஜ்யத்தின் நோக்கம்.
அதான் இந்த யாக சடங்குகள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தேவர்களை திருப்திப்படுத்தும் வகையில நிறைய யாக சடங்குகள் இருந்தாலும் உண்மையிலேயே எல்லாருக்கும் மேல யாரை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த யஜ்ய சடங்குகள் அப்படின்னா பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துறதுக்கு அது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த காலத்துல நம்மளால எந்த யஜ்யம் செய்ய முடியும்? எந்த யஜ்யத்தை செய்து, யஜ்யம்னாலே பகவான் விஷ்ணு தான் இன்னொரு வகையில அர்த்தம். எந்த யஜ்யத்தை செய்து நாம் சரிவர இந்த சடங்குகள்லாம் சரியா நல்லபடியா எப்படி செய்ய முடியும்? அதுக்காக நம்ம பயங்கரமான சடங்குகள் இருக்கக்கூடிய யாகங்கள்லாம் செய்யறது இப்போ காலத்துல சாத்தியம் கிடையாது. அந்த மந்திர உச்சாடனம் எல்லாம் இப்ப நமக்கெல்லாம் வராது. ஆனா அதே சமயம் நம்ம இந்த யஜ்யங்களை செய்தாக வேண்டும். அதனாலதான் சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல சங்கீர்த்தன யஜ்யம் இந்த கலியுகத்துல சிபாரிசு செய்யப்பட்டிருக்கு. அதுவும் ஸ்ரீல பிரபுபாத விளக்கத்துல சொல்றார். சங்கீர்த்தன யஜ்யம் அப்படின்னா என்ன? பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வது. பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வதுங்கிறது தான் சங்கீர்த்தன யஜ்யம். இந்த வாழ்க்கையில நம்ம ஒரு யஜ்யம் பண்ணியே ஆகணும். இந்த யஜ்யம் பண்றதுனாலதான் நம்ம தூய்மை அடைய முடியும். இந்த யஜ்யம் பண்றதுனாலதான் நம்ம தூய்மை அடைந்து பகவான்கிட்ட போறதுக்கு உண்டான அந்த ஆசையை வளர்த்து கொள்ள முடியும், அந்த பயிற்சியை செய்ய முடியும், பகவானை அடைய முடியும். இல்லைன்னா இதே பிறவி சக்கரத்துல நம்ம கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அதனால எந்த யஜ்யம் செய்யறது அப்படின்னு சொல்லி தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுதான் சங்கீர்த்தன யஜ்யம் அப்படின்னு சொல்லி சிபாரிசு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த சங்கீர்த்தன யஜ்யம்னா என்ன? பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வது. சங்கீர்த்தனம் அப்படின்னா சங்கீர்த்தனம், கீர்த்தனம்னா பகவானுடைய நாம உச்சாரணம், சங்கீர்த்தனம் எல்லாரும் சேர்ந்து பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வது. அதை சேர்ந்து செய்யலாம், தனிப்பட்ட முறையிலும் செய்யலாம். அதான் சங்கீர்த்தனம். அப்போ எல்லாரும் நம்ம இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை கடைபிடிக்கும் போது பகவானுடைய நாம உச்சாடனம், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லி இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை நம்ம கடைபிடிக்கும் போது, பகவானுடைய நாம உச்சாடனம் நம்ம செய்யும் போது, இந்த யஜ்யம் மூலமாக, இந்த சங்கீர்த்தன யஜ்யம் மூலமாக பகவான் திருப்தி அடைகிறார், எல்லா தேவர்களும் திருப்தி அடைகிறாங்க. அப்போது நமது வாழ்க்கையும் சுகமாக இருக்கு, இந்த வாழ்க்கை தேவைகளும் நிறைவேற்றப்படுது. இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கை தேவைகளும் நிறைவேற்றப்படுது. நமது நோக்கமும் தெரிந்து கொண்டு நாம் நமது கடமைகளை இந்த வகையிலே செய்யும் போது நாம் பகவானை அடைய முடியும். ஸ்ரீமத் பாகவதத்துல இதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த சங்கீர்த்தன இயக்கத்தை பத்தி சொல்லும் போது, கிருஷ்ணவர்ணம் திசா கிருஷ்ணம் சாங்கோ பங்காஸ்திர பார்ஷதம் யக்ஞேர் சங்கீர்த்தன பிராயர் யஜந்திஹி சுமேதசா. கலியுகத்துல புத்திசாலி மக்கள் இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை கடைபிடிப்பாங்க. சைத்தன்ய மகாபிரபு இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். சைத்தன்ய மகாபிரபு இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை அறிமுகப்படுத்தி இருக்கார். இதையும் ஸ்ரீல பிரபுபாத விளக்கத்துல சொல்றார்.
அப்போ இந்த வகையில நாம் நமது வாழ்க்கையில இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை கடைபிடிக்கும் போது என்ன ஆகுது? நமது வாழ்க்கை தூய்மை அடைகின்றது, நமது உணர்வு தூய்மை அடைகின்றது, நமது கடமைகள் தூய்மை அடைகின்றன, கர்ம பந்தங்கள் விலகுகின்றன, நமது வாழ்வின் நோக்கத்தை நோக்கி நமது செல்லக்கூடிய நம் பாதை தெளிவடைகிறது. அப்ப நம்ம பகவான்கிட்ட போய் சேர்றதுக்கு உண்டான உறுதி நமக்கு கிடைக்கும். இந்த வகையில நம்ம கடமைகள் இருக்கணும். அதைத்தான் இந்த இடத்துல கிருஷ்ணர் தெளிவுபடுத்துறார். அப்படி இந்த சங்கீர்த்தனை யஜ்யம் நல்லா பண்ணும்போது எல்லாரும் திருப்தி அடைகிறாங்க. என்ன, இந்த யஜ்யங்கள் பண்ணும்போது அடுத்த பதத்துல 11வது பதத்துல என்ன சொல்றார்? தேவர்களும் திருப்தி அடைகிறாங்க. பரஸ்பரம் பாவயந்தா ஸ்ரேய பரம வாப்சிதா. பரஸ்பரம் பரஸ்பரம் பாவயந்த, பரஸ்பரம் அவங்களும் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம். நம்ம இந்த யஜ்யங்கள் செய்யும் போது தேவர்களும் திருப்தி அடைகிறாங்க. அப்ப தேவர்கள் திருப்தி அடையும் போது நம்ம வாழ்க்கைக்கு தேவை உண்டான எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. அப்ப பரஸ்பரம் பாவயந்தா, பரஸ்பரம் நல்லா இருக்க முடியும். எல்லாருமே நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த வகையில நமது கடமையை அமைத்துக் கொள்ள வேண்டும். வெறும் வெறும் சுயநலமாக நான் புலனின்பம் அனுபவிக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், அந்த புலனின்பத்துக்காக நான் என்னன்னாலும் செய்யலாம், நான் ஆண்டு அனுபவிக்கிறதுக்காக என்னன்னாலும் நான் செய்யலாம், அதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து முடிக்கிறதை காட்டிலும் என்ன, நம்ம வாழ்க்கை மனித பிறவி கிடைச்சாச்சு, இந்த மனித பிறவியை நாம் தூய்மைப்படுத்தி வாழ வேண்டும். வெறும் புலனின்பமே நோக்கமாக கருதி சுயநலமாக வாழ்வதை காட்டிலும் நமது வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி நாம் மற்றவர்களுக்கும் உதவி செய்து பகவானை அடைகிறதுக்கு முயற்சி செய்யணும். இந்த வாழ்க்கை எவ்வளோ உயர்ந்தது, என்ன எவ்வளோ உயர்ந்தது இந்த வாழ்க்கை. வெறும் புலனின்பத்தை மட்டுமே நோக்கமாக கருதி வாழ்ந்து போறதை காட்டிலும் எப்படி தூய்மை அடைந்து நாம் பகவானிடம் சென்றடைந்தோம் என்றால் நம்ம திருப்பி இந்த பிறவி சக்கரத்துக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது, திருப்பி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நல்லா ஒருத்தர் புரிந்து கொள்ளணும். அதனாலதான் ஆணித்தரமா கிருஷ்ணர் இங்கே திருப்பி திருப்பி இந்த விஷயங்களை பல ஸ்லோகங்கள் மூலமாக இங்கே நமக்கு கொடுக்கிறார் இந்த 3வது அத்தியாயத்துல இந்த பகுதியில. அதனால இதை நம்ம புரிஞ்சு நம்ம செய்ய வேண்டியது என்ன, இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை, இந்த யஜ்யத்தை ஏன்னா இந்த கலியுகத்துல நம்மளால கடைபிடிக்கக்கூடிய யஜ்யம் இந்த சங்கீர்த்தன யஜ்யம். இந்த யாகம் நம்மளால, சங்கீர்த்தன யாகத்தை நம்மளால எளிமையாக செய்து விட முடியும், எந்த குறைபாடு இல்லாமல் செய்ய முடியும். குறைபாடுகள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பகவான் நாமத்தை சொல்றதுல என்ன குறைபாடு வரும்? குறைபாடு இருக்கலாம், நம்ம எல்லாருமே குறைபட்டவங்க தானே, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனா இந்த பகவானுடைய நாமம் நம்மளை தூய்மைப்படுத்தும், குறைபாடுகள் எல்லாமே விலகும்.
மற்ற சடங்குகள் நிறைய கட்டுப்பாட்டு விதிகள் எல்லாமே இருக்கும்போது அதை சரிவர செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த கலியுகத்துல நமக்கு இந்த சங்கீர்த்தன யஜ்யம் சைத்தன்ய மகாபிரபுடைய கருணையினால, ஸ்ரீல பிரபுபாதாவுடைய கருணையினால நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால இதை நம்ம புரிந்து கொண்டு சரியா பகவான் நாமத்தை சொல்லி இந்த சங்கீர்த்தன யஜ்யத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இங்கே விளக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.